ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஓம் சஹனாவது சஹனௌ புனக்து சஹ வீர்யங்கரவாவஹை தேஜஸ்வினாப்திதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. நேத்தி பார்த்துட்டு இருந்தோம், இந்திரஜாலமயம் விஸ்வம் நியஸ்தம் சித்திரகர்மத்து, எல்லாம் இந்திரஜாலம் மாதிரிதாப்பா அப்படின்னு தெரிஞ்சுண்டு அதை பார்க்கும்போது அந்த சுகமானது பிரகடனமாகும், அனுபவம் வரும், அப்படி அனுபவத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அடுத்தது சொல்றாரு, ந சித்தம் நிக்ஷிபேத் துக்கே ந சுகேவா பரிக்ஷிபேத் பைரவி ஞாயதா மத்தியே கிம் தத்தம் அவசிஷ்யதே. ந சித்தம் நிக்ஷிபேத் துக்கே ந சுகேவா பரிக்ஷிபேத் ஹே பைரவி ஞாயதாம் மத்தியே கிம் தத்துவம் அவசிஷ்யதே. இந்த இடத்துல நியாயத்தாம்ங்கிற இடத்துல வந்து தியாயத்தாம் அப்படின்ற ஒரு பாட்டமும் இருக்கு. ஒன்றும் பெரிய அர்த்தத்துல வேறுபாடு இல்லை. பாட்டம் வந்து தியாயத்தாம் நியாயத்தாம் ரெண்டும் ஒண்ணுதான். இங்க என்ன சொல்றாரு, இதுக்கு போன போன ஸ்லோகத்தை சொல்லும் போது, இந்த போன ஸ்லோகம் தான் அதுக்கு முன்னாடி வந்து என்ன சொன்ன, சித்தத்துல என்ன விருத்தி வருதோ அது நல்லதா கெட்டதான்லாம் பார்த்துட்டு இருக்காத, சித்த அந்த விருத்தியை மாத்திரம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். இங்க என்ன சொல்றாரு, மனசுல ஆனந்தமயமாக ஒரு ஆனந்தமான ஒரு விருத்தி தோன்றது, இல்ல சுகரூபமா துக்கரூபமான ஒரு விருத்தி தோன்றது. அப்போ சுகரூபமா இருந்தாலும் சரி துக்கரூபமா இருந்தாலும் சரி அதுல ஈடுபடாத, மனசை ஈடுபடுத்தாத அப்படிங்கிறார். மனதை ஹே பைரவி தெரிந்து கொள், மனதை சுகமானதாகவோ இல்ல துக்கமானதாகவோ இருக்கக்கூடிய எண்ணத்தில் ஈடுபடுத்தாதே. அப்படி ஈடுபடுத்தாமல் இருந்தால் அதற்கு இடையில் தெரிந்து கொள், அதற்கு இடையில் தத்துவமானது மட்டும் நீ பாக்கி இருக்கிறது, எஞ்சி இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றார். என்ன அர்த்தம்? ந சித்தம் துக்கே சித்தம் துக்கே ந நிக்ஷிபேத் சுகேவா ந பரீட்சிபேத். அதுதான் விஷயம். இந்த ரெண்டு தான் விஷயம். நிக்ஷிபேத் பரீட்சிபேத், க்ஷிப அப்படிங்கிறது தான் தாத்து. க்ஷிபக்ஷேபனே தூக்கி போடுறது, தூக்கி போடுறது. நீ பரி அப்படிங்கிறது மொத்தமா அதுக்குள்ள தூக்கி போடாத அப்படின்னு. மொத்தமா தூக்கி போடாதன்னா அதுக்குள்ள மூழ்கடிச்சு விடாத, அதுக்குள்ள மூழ்கடிச்சு விடாத. எதுக்குள்ள மூழ்கடிச்சு விடாத அப்படின்னா சுகேவா துக்கேவா, சுகத்திலேயோ இல்ல துக்கத்திலேயோ, நீ அனுபவிச்சுட்டு இருக்கிற சுகத்திலேயோ இல்ல துக்கத்திலேயோ, சுகத்திலேயோ துக்கத்திலேயோ அப்படின்னு சொல்லி சொன்னா எதை மூழ்கடிக்கப்படாது? சித்தத்தை, மனச அந்த சுகத்திலேயோ நீ அனுபவிச்சுட்டு இருக்கிற சுகத்திலேயோ இல்ல துக்கத்திலேயோ மூழ்கடிச்சுப்படாத. எப்படி மூழ்கடிப்பேனா, நானும் மூழ்கடிக்கலாம் ஒண்ணு இல்லையா, அனு வந்தது அது பாட்டு போயிடுது அப்படின்னு. ஆஹ் அப்படிதான் நினைச்சுட்டு இருக்க. நான் சுகமா இருந்தேன், நான் துக்கமா இருக்கேன் அப்படிங்கிற ஒரு பாவனை இருக்குல்ல, அந்த எண்ணம் இருக்குல்ல, அதுதான் மூழ்கடிக்கிறது. அதுல அகம் சுகி அகம் துக்கி அந்த எண்ணம், அந்த எண்ணம் கூட இல்லாம இருக்கணும். அது எப்படி இருக்க முடியும்? ஏன்னா மனசுல வந்து ஏதாவது ஒரு எண்ணத்தோட ஏதாவது ஒண்ணத்தோட புடிச்சுட்டு இருக்கணும்.
இத இந்த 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 மனசே அதுதானே, எண்ணங்கள் தானே மனசே. அப்போ நான் வந்து அதை புடிச்சுக்காம இருந்தானா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு சொல்றாரு, பைரவி தன் மத்தியே, அதற்கு இடையில் கிம் தத்துவம் ந அவசிஷ்யதே. கிம் தத்துவம் அவசிஷ்யதே அப்படின்ற கேள்வி இல்ல, கிந்து தத்துவம் அவசிஷ்யதே, அது தத்துவம் தான் மாத்திரம் தான் இருக்கும் பைரவி, அதுக்கு நடுவுல அப்படிங்கிறாரு. நடுவுலனா எங்க, எப்படி பாக்குறது இத? ஏன்னா இத தன் மத்தியே அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அது ரெண்டு ஆனந்தத்திலேயோ இல்ல துன்பத்திலேயோ மூழ்கடிச்சிடுவா. அதுக்கு இடையில அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு ஆனந்தம் முடிஞ்சு ஒரு துக்கம் தொடங்கும் போது அப்படின்னு சொல்லிட்டு அசட்டுத்தனமா இதுக்கு அர்த்தம் எடுப்பாங்க. அந்த மாதிரி அசட்டுத்தனமா இங்க அர்த்தம் எடுக்கக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு சுக துக் சுகாக்கார விற்த்திக்கு அப்புறம் அடுத்தது ஒரு துக்காக்கார விற்பி தான், இல்ல ஒரு துக்காக்கார விற்த்திக்கு அப்புறம் அடுத்தது சுகாக்கார விற்பி தான் அப்படிங்கிற ஒரு கேரண்டியும் இல்ல. துக்கத்துக்கு துக்கம், துக்கத்துக்கு துக்கம், துக்கத்துக்கு துக்கம், சுகம் துக்கம், சுகம் துக்கம், சுகம் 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 துக்கம், மாறி மாறி எப்படி வேணாலும் வரணும். நம்ம அதை பண்ண முடியாது. அந்த சுகத்துக்கும் துக்கத்துக்கும் நடுவுல அதுவும் பண்ண முடியாது. அப்ப இங்க என்னத்தை தான் சொல்றாங்க அப்படின்னா ரெண்டு விஷயம். இது ரெண்டுமே என்னது அப்படின்னு பாரு. நான் இதை பார்ப்பான், இதை பார்க்கிறவனா இருக்கேன் அப்படின்னா என்ன, இது நான் இல்ல. அப்ப இது எங்க வருது இந்த சுகமோ துக்கமோ எங்க இருக்கு அப்படின்னா அது மனசுல இருக்கு. மனசனுடைய தர்மம் அது, என்னுடைய தர்மம் இல்ல, அது மனசனுடைய தர்மம். அப்படி அந்தக்கரண தர்மம் அப்படின்னு புரிஞ்சுண்டு அதோட எந்த ஒரு சம்பந்தமும் இல்லாம இருக்கிறது. ஏன்னா அந்த சுகத்துக்கும் துக்கத்துக்கும் இடையில் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த சுகத்துக்கும் துக்கத்தையும் பார்க்கிறது நான் தான் ஒண்ணு. இன்னொன்னு, அதுக்கு இருத்தலை கொடுக்கறதே நான் தான்டா, நான் இல்லைன்னா அது இருக்கவே இருக்காது. அந்த எண்ணத்துல அதை நீ பாத் ஏக ஒரு ஒருமுக பாடோட நீ பார்த்த அப்படின்னு சொல்லி சொன்னா இங்க இந்த ஒரு சுகமானது வெளிப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனா அந்த பைரவ ஸ்வரூபமானது வெளிப்படும் அப்படிங்கறதான் தாத்பரியம். பைரவி அப்படின்னு கூப்பிட்டாரே. அடுத்தது இங்க அடுத்த தாரணை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொல்றாரு அப்படின்னா, டேய் இங்கேருந்து தாரணை வந்து வேற ஒரு லெவலுக்கு போறதுடா. என்ன லெவலுக்கு போறது அப்படின்னா, இப்ப இவ்வளவு நாள் விருத்தியை பார்த்துட்டு இருந்தாலும் இங்க விருத்தி இல்ல, இனிமேலு அகந்தா, பூர்ண அகந்தா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எல்லாம் நான், எல்லாம் அப்படிங்கிற அந்த எண்ணத்துல. அது என்னது அப்படின்னு சொல்லி சொன்னா புரிஞ்சுக்கோங்க. சொல்றாரு, விஹாய நிஜ தேஹ நிஜ தேஹாஸ்தாம் சர்வத்ராஸ்மீதி பாவயன் த்ருடேன மனசா திருஷ்ட்யா நான்ய நான்யேக்ஷிண்யா சுகீ பவேத்.
விஹாய நிஜதேக ஆஸ்தாம் சர்வத்ர அஸ்மீதி பாவயன். சர்வம் அஸ்தி அஸ்மீதி பாவயன்னு இருக்கு பாட்டம். த்ருடேன மனசா திருஷ்டியா ந அந்நிய ஈக்ஷன்யா சுகி பவேத். என்ன சொல்றாரு? தன் உடலில் இருக்கக்கூடிய நான் என்கிற எண்ணத்தை விட்டுவிட்டு, பற்றை விட்டுவிட்டு, தன் உடலோடு இருக்கக்கூடிய பற்றை விட்டுட்டு எல்லாமே நான் அப்படிங்கிற அந்த ஒரு பற்றை, பற்று அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த ஒரு பாவனை, இது நான் அப்படிங்கிற இந்த உடலோட இருக்கக்கூடிய தாதாத்மியம், அந்த எண்ணத்தை விட்டுவிட்டு இது எல்லாம் நான் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை வச்சுட்டு இருந்தா அப்படின்னு சொல்லி சொன்னா, அதுவும் திடமா சந்தேகம் இல்லாம ஒருமுகப்பாடோட வச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நாம அந்த சுகத்மா சுகஸ்வரூபமா இருப்போம். சுகி பவேத்னா சுகத்தை அனுபவிப்பேன் இல்ல, சுகஸ்வரூபமா இருப்போம் அப்படிங்கிற தாத்பரியம். என்ன சொல்றாரு? போன தாரணை ஒரு சாக்த தாரணை, இதுவும் ஒரு சாக்த தாரணை தான். என்ன சொல்றாரு? விகாய நிஜ தேக ஆஸ்தாம், நிஜ தேக ஸ்வதேக தன்னுடைய உடலில், உடலில் நமக்கு நான் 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 அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு. மனசு ஏற்கனவே சொன்ன மனசு ஏதாவது ஒரு விஷயத்தை பிடிச்சுன்னு நிற்கும், பிடிக்காம மனசு பிடி ஒரு விஷயத்தையும் பிடிக்காம இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா மனசு மனசாவே இருக்காது, மனசே இருக்காது. ஏதாவது ஒண்ணு பிடிச்சுன்னு இருக்கணும். அப்போ இந்த உடல் நான் இல்லைன்னா நான் என்ன அப்படின்னு மனசு தேடும். அப்போ நீ அதுதான் நீ இதுதான் எதையாவது சொல்லணும்ல, அதுக்கு சர்வத்திர அஸ்மி இதி பாவயன். சர்வத்திர அகம் அஸ்மி, இது எல்லா இடத்துலயும் நான் தான் இருக்கேன். சர்வத்திரன் இருக்கு, சர்வம் இருக்கு, எல்லாம் நான் தான், எல்லா இடத்திலும் நான் தான். இந்த பாவனையை பண்ணினோம் அப்படின்னா, இந்த பாவனை வந்து நீங்க இதுக்கு முன்னாடி ஒரு பாவனையை பார்த்தீங்க, சித் தர்மா சர்வமிதி சித் தர்மா சர்வதேகேஷு விசேஷோ நாஸ்தி குத்திரச்சித் அப்படின்னு சொல்லி ஒரு பாவனை பார்த்தோம்ல, அதே பாவனை மாதிரி தான் இது. அதே பாவனை இல்ல, அதே பாவனை மாதிரி தான். அதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி சொன்னா, அங்க என்ன சொல்றாரு, எல்லா இடத்துலையும் சைத்தன்ய சுரூபம் இருக்குடா அப்படின்னு சொல்லி பாரு அப்படிங்கிறாரு. சரியா? எல்லா இடத்துலையும் சைத்தன்ய சுரூபம், எல்லாமே சைத்தன்ய சுரூபம் தான், சைத்தன்ய சுரூபத்திலிருந்து வேறு இல்லை. அது சிவ தத்துவ பாவனை, சிவ தத்துவ ஸ்திதி அது. அதனால சாம்ப உபாய லெவலுக்கு போயிட்டது. இங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, எல்லா இடத்தையும் நான் இருக்கேன், அதாவது உடலோருக்கு இருக்கக்கூடிய அபிமானத்தை உலக முழுவதும் பரவி வைக்கிறேன். இந்த அபிமானம் நான் அப்படிங்கிற இந்த உடலோட நான் யாரு தெரியுமா அப்படின்னு இந்த அபிமானம் இருக்குல்ல, இந்த அபிமானத்தை உடல்ல விட்டுவிட்டு நான் இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலும் எல்லா இடத்திலும், சர்வத்திரனா எல்லா இடத்திலும், சர்வம்னா எல்லா விஷயங்களிலும், அப்படி எல்லா இடத்திலும் எல்லா விஷயங்களிலும் நான் என்ற எண்ணத்தை வைக்கிறேன். இது என்ன பாவனா, இது என்ன ஸ்திதி அப்படின்னு சொல்லி சொன்னா, இது சதாசிவ ஸ்திதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம நேத்தே அந்த சதாசிவ விஷயத்த சொன்னோம். எங்க அப்படின்னா, வேதாந்திகள் புல்லுல இருந்து பிரம்மா வரைக்கும் அப்படிம்பா. நாம என்ன சொல்லுவோம், புல்லுல இருந்து பிரம்மா இல்லடா, புல்லுல இருந்து சதாசிவம் வரைக்கும். ஏன்னா சதாசிவன் தான் சிருஷ்டி பண்றவன். சதாசிவன் என்ன நிலை அப்படின்னு சொல்லி சொன்னா, நான் இது எல்லாம் அப்படிங்கிறது, இது எல்லாம் நான்.
இது எல்லாம் அகம் சர்வம், சர்வம் அகம், இப்படிதான் சதாசிவனுக்கும் பரமசிவனுக்கும் உள்ள பேதம். இது எல்லாம் நான், நான் இது எல்லாம் இப்படிங்கிற இந்த பேதத்தினால பரமசிவனாராம் இல்லாட்டி சதாசிவனாராம். இது எல்லாம் நான் சொன்னான்னா நான் இதெல்லாம் சொன்னான்னா பாக்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கு, ரெண்டு வேறு நிலைகள். வேறு வெளி விஷயத்தை நான் வந்து எனக்கு தன்னியமா இருக்கு வச்சுண்டு அதுல என்னுடைய சம்பந்தத்தை படுத்துறேன். என்ன வெளி விஷயத்திலிருந்து அந்நியமா பார்க்காம எல்லா இடத்தையும் நான் என்ன பரவி நிற்கிறதா பாக்குறேன். இதுதான் வேறுபாடு, புரியுதா? அப்போ இந்த சதாசிவ தத்துவத்தை தான் இங்க சொல்றார். பைரவ தத்துவம் நேரடியா சாக்தத்திலேருந்து சாம்ப உபாயத்துக்கு போகணும் நம்ம. அதனால சதாசிவ தத்துவத்தை சொல்றாரு. என்ன சொல்றாரு? சர்வத்திர சர்வம் அகம் அஸ்மீதி பாவயன், எல்லா இடத்திலும் எல்லாமாகவும் நான் தான் இருக்கிறேன் அப்படின்னு பாவனை பண்ணிட்டு திருடேன, இந்த பாவனை எப்படி பண்ணணும்னா திருடேன பாவயன், சந்தேகம் இல்லாமல் திருடமாக ஒருமுகப்பாடோடு பாவனன் மனசா. எப்படி எங்க பாவனை பண்ணணும்னா மனசா, மனசுனாலதான், சித்தத்தினாலதான். திருஷ்டியா, திருஷ்டியா அப்படின்னா தன்னுடைய அறிவு மூலமாக. இது வந்து அனுபவ சுரூபமாக, அதனாலதான் இதை வந்து அனுபவ சுரூபமா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சரியா? அனுபவ சுரூபமா, சும்மா நான் நான் இதெல்லாம் நான் நான் இதெல்லாம் அப்படிங்கிறது இல்ல, அனுபவ சுரூபமா திருஷ்டியா. இது இதுல வந்து எந்த ஒரு மாற்றமும் இருக்கக்கூடாது, அந்த மாதிரியான பார்வை இருக்கணும் அதுல. அப்படி பா திருஷ்டியா, அது எந்த பார்வை, எப்படிப்பட்ட அந்த பார்வைன்னா நான் அந்நிய ஈக்ஷன்யா திருஷ்டியா, வேறொன்னுத்தையும் பார்க்காம வேறொரு எண்ணமும் இல்லாம இது மாத்திரம்தான் இருக்கும், அது மாதிரி ஒரு எண்ணம். அப்படிப்பட்ட பாவனையில இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா சுகி பவேத், அவன் சுகமானவனாக இருக்கிறான், அந்த பைரவ சுரூபமாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிறைய வந்து விஷயங்கள்லாம் சொல்றாரு தீக்கால. ஒன்றும் பெரிய வேறுபாடு இல்லை நமக்கு. அது நான் இந்த உடல் இல்லை, இது எல்லாம் நான் தான் அப்படிங்கிற பாவனை தான் இங்க சொல்லியிருக்கு. இது சாக்த உபாயம்னு சொல்லிட்டோம். அடுத்தது கடாதௌ யச்ச விஜ்ஞானம் இச்சாத்யம் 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 வா மமாந்தரே நைவ சர்வகதம் ஜாதம் பாவயன் இதி சர்வகஹ. கடாதௌ யச்ச விஜ்ஞானம் இச்சாத்யம் வா மம அந்தரே நைவ சர்வகதம் ஜாதம் பாவயன் இதி நைவ மமாந்தரே நைவ சர்வகதம் ஜாதம் பாவயன் இதி இதி பாவயன் சர்வகः.
இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, பானை முதலியவைகளில் இருக்கக்கூடிய விஞ்ஞானமும் ஆசையும் எனக்குள் மட்டும் இல்லை, எல்லா இடத்திலும் இருக்கிறது அப்படிங்கிற இந்த எண்ணத்தை வச்சுண்டு பாவனை பண்ணினோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த சர்வகதக, சர்வகக அப்படின்னா சர்வம் கச்சதி இதி சர்வகக, எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கக்கூடிய தன்மையை அவர் அடைவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாரணை சொல்றாரு. இதுவும் ஒரு சாக்த உபாயம் தான், முன்னாடியே சொல்லிடுறோம். அப்போ இங்க என்ன சொல்றாரு, கட்டாதோ பானை முதலியது, பானை முதலியதில் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, நான் பானையை அறிந்தவனாக இருக்கிறேன், இது பானை, இங்க எண்ணம் இருக்குல்ல அதுதான் அறிவு. அதே மாதிரி பானையை செய்கிறேன் அப்படிங்கிற எண்ணம் இருக்குல்ல அதுதான் ஆசை. அப்போ அறிவும் ஆசையும் பானை பானையில எனக்குள்ள மாத்திரம் இல்லை, அது எல்லா இடத்துலயும் இருக்கு. எல்லா இடத்துலயும் இருக்குன்னா எல்லா விஷயத்திலும் இருக்கு, எல்லா நிலைகளிலும் இருக்கு. எல்லா நிலையிலும் விழிப்பு நிலையில நான் பார்க்கிற இந்த ஞானத்தையும் ஆசையும், இதே கனவு நிலையிலையும் இந்த ஞானமும் கிரியா, ஆசைங்கிறது கிரியான்னு எடுத்துக்கலாம். ஞானமும் கிரியாவும் இந்த ஆஹ் ரெண்டுமே கனவுலையும் இருக்கு. பானையை பார்க்கிறேன், பானையை தெரிஞ்சுக்கிறேன், பானையை ஆசைப்படுறேன், எல்லாமே. சோ இந்த விஷயம் எல்லா இடத்தையும் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன அர்த்தம்? இது எல்லா இடத்தையும் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா சர்வகம் ஜாத்தம் ந கிமபி சர்வகம் ஜாத்தம். இது எல்லா இடத்தையும் இருக்கிறது அப்படின்னு பாரு, இல்லாட்டி எங்கேயுமே இது எல்லா இடத்தையும் இல்லாதது அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா ரெண்டு வகையாவும் பார்க்கலாம். இது எல்லா இடத்தையும் இருக்குன்னு பார்த்தோம்னா நமக்கு இதனோட இருக்கக்கூடிய பாவனையானது எண்ணமானது விட்டு போயிடும். ஏ இது விட்றா, இது ஒரு விஷயம் இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லா இடத்தையும் இல்லாததுன்னு பார்த்தோம்னா அதையே நீங்க வேற மாதிரி பிரிக்க முடியும். இப்படி பிரிச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன ஆகும்? இது ஒன்னும் தத்துவமே இல்லடா, எந்த இடத்துலயும் இல்லாததுன்னா தத்துவமே இல்லை, உண்மை இல்லை. உண்மையற்றது மேல நான் எதுக்கு வந்து ஒரு பிடிப்பை வச்சிருக்க போறேன்? அப்ப அப்படி ப- பிடிப்பை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னா சர்வகஹ பவேத், சர்வக சர்வகச்சதி, நல்ல இடத்துலையும் வியாபித்திருக்கக்கூடிய ஒரு நிலையை நான் அடைவேன். அப்போ இங்க எல்லா பானை முதல் இதெல்லாம் அறியறதுன்னு சொல்லி சொன்னா, பானை முதல்லாம் எப்படி அறியறதுன்னா என் மூலியமாக, எல்லாமே என்னுடைய சுரூபங்கிறதுனால என் மூலியமாக எல்லாம் அறியறது அப்படிங்கிற அர்த்தத்தை தான் இங்க பார்க்கணுமே தவிர, இது பானை பானை ஜடம் ஜடம் எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அந்த அர்த்தத்துல இல்ல, அது புரிஞ்சுக்கணும். சரியா? பார்ப்போம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.